எந்த ஒரு லக்னம் எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் சரி, ராசி கட்டத்தில் சுக்கிரன், சனி, ராகு இவர்கள் மாறி மாறி இருந்தாலும் அம்ச கட்டத்தில் அம்சாதி கட்டத்தில் சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான். காலபுருஷத்துக்கு ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் பத்து கூடிய சனீஸ்வர பகவானும் கால நிர்ணயத்தை பண்ணக்கூடிய ராகு பகவானும், அதாவது சுக்கிரன் ப்ளஸ் சனி ப்ளஸ் ராகு இவர்கள் மூன்று பேரும் இணைந்து கடக வீடு என்று சொல்லக்கூடிய நண்டு ராசியில், அதாவது நீர் ராசியில், அம்ச ராசியில் அம அம்சத்தில் அமைந்து விட்டால் இந்த ஜாதக ராகு திசை நடந்தால் இந்த ராகு திசையில் வெளிநாட்டு பணங்களால் பெரும்பணத்தை சம்பாதிக்கும் யோகம் பெற்றவராகவும், வெளிநாட்டு பொருளை வாங்கி விற்பதன் மூலம் பெரும்பணம் பெற்றவராகவும், வெளிநாட்டு கரன்சியை அதிகம் உபயோகப்படுத்துவராகவும், வெளிநாடு சுற்றி பார்க்கும் யோகம் உள்ளவராகவும், வேன் வெளிநாட்டு கூட செட்டில் ஆகக்கூடிய ராஜயோகம் பெற்றவராகவும் இந்த ராகு பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவருக்கு இந்த இகோல ஆசை பூமியில் கொடுத்து மிகப்பெரிய தனவந்தராக வைப்பது உண்மை, உண்மை, உண்மை.